ஆ சொல்லுங்க. அதோட அந்த பெரியவர் வந்து சொன்னார், யார் அது குறை சொன்னது அப்படின்னு.
ஆமாம். அப்போ இந்த மாதிரி செஞ்சு சொன்ன உடனே அவர் யாருமே பேசின உடனே எல்லாருமே எதுவும் யாரும் வரல மேடைக்கு.
ஆ.
அப்படியே எல்லா கடைசி வரையில் நாடகம் முடிஞ்சு நாங்கள் ஆக்டு எல்லாருமே நாடகம் முடிஞ்சு முடித்த உடனே காலையில் அதே பெரியவர் ஒரு போலீஸு ஒருத்தர் அவர் க கடைசியில் வந்து எல்லாருமே மேடையில் இருந்து நாடகம் முடிஞ்ச உடனே எல்லாத்துக்கும் அவரே எல்லா உதவியும் பண்ணி எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து
ம். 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 ம்.
எங்களை அனுப்பிச்சி வச்சாங்க.
ஓஹோ.
அந்த அந்த யாருமே எதிர்பார்க்கல, நாங்கள் இதை யாருமே மனசில் வச்சுக்கல, இந்த மாதிரி செஞ்சாங்க வச்சாங்கிறத யாரும் மனசில் வச்சுக்கல.
ஆ. ம். ம்.
அவங்க கடைசியில் நம்மளுக்கு எங்களுக்கு எங்கள் குழுவுக்கு நல்ல மரியாதை செஞ்சு அனுப்புனாங்க நாடகம் முடிஞ்ச உடனே.
ம். ஆஹா.
அப்புறம் அவங்களே எல்லாமே வந்து பஸ் ஏற்றுற வரையிலும் அவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு பஸ் ஏற்றி வச்சு அனுப்பி வச்சாங்க.
ம். ம். சரி சரி சரி. இப்போ அப்போ உள்ள மேடைகள்லாம் வந்து ஒரு ஒரு காலகட்டங்களில் இப்போ லைட்டெல்லாம் இருக்காது, பெட்ரோமாஸ் லைட்டு தான் கட்டுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் ஆடுறப்ப அந்த பெட்ரோல் மார்க்ஸ் லைட்டு கரண்ட் வந்துருச்சு.
இல்லை, அதுக்கப்புறம் கரண்ட்லாம் வந்தாச்சு. ஆ.
அப்போது ஒரு சில இடங்கள்ல மட்டும்
ம்.
கொட்டகை போட்டு ஆடிருக்கு.
ம்.
அப்புறம் மற்ற சில ஒரு சில இடத்துல எல்லாமே மேடை உண்டு.
ம். ம்.
அப்படி அந்த ஒரு சில ஊர்களில் தான் மேடைகள் இல்லாமல் அப்போ வந்து கொட்டகை போட்டு ஆடி இருக்கோம்.
ம். ம். நீங்கள் அந்த சின்ன வயசுல நாடகம் பார்க்கறதுக்காக போயிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்
சின்ன வயசுல நாடக ஆர்வம் இருந்தால் தானே இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி நாடகம் பார்க்க போனது யாருடைய நாடகங்களை பார்க்க போவீங்க?
பெரும்பாலும் நான் ஹரிச்சந்திரன் நாடகம் நிறையா பார்க்க போவேன்.
ம்.
வள்ளிதிருமண நாடகமும் நிறையா.
ம். யார் நடித்த நாடகங்கள் உங்களுக்கு பிடிக்கும்?
இதில் ஹரிச்சந்திராவில் ஆர்வி உடையப்பா அவங்க நான் பிடிக்கும்.
ஆ. ம். ம்.
வள்ளி திருமணத்தில் வந்து கொட்டாம்பட்டி சாமிநாதன்,
ஆ.
நம்ம மற்றவங்க நாடகமெல்லாம் நல்லா பிடிக்கும்.
ம். அந்த வள்ளிக்கு போடுறவங்க, பெட்டிக்காரங்க.
சித்ராதேவி சித்ராதேவின்னு ஒரு ஆக்டர் இருந்தாங்க.
ம். ஆ ஆ.
அப்போ முதல்ல சிடி தாராபாயின்னு அவங்களும் நல்லா பண்ணாங்க.
ஆ. ஆ.
டிஆர் மகாலிங்கம் நாடகம் கூட வள்ளியூர் நாடகம் பார்த்துருக்கோம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ டிஆர் மகாலிங்கம் வேலனுக்கு கட்டினா நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஆ.
ம்.
எந்த ஊரில் வந்திருந்தார்?
அவர் வந்து என்ன ஊர்னு ஞாபகம் இல்லை, பார்த்த ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இல்லை. ஆ. ஆ.
அவர் நாடகம் பார்த்துருக்கேன்.
ம்.
டிஆர் மகாலிங்கம் வந்து வேலனுக்கு கட்டினதை, வேடன் வேலன் கட்டினதை ராஜபாட் கட்டின பார்த்துருக்கேன்.
ம். ம். ஆ. ம்.
ஆனால் இந்த ஊர் ஞாபகம் இல்லை.
ம்.
அப்போ வந்து பெரும்பாலும் டிக்கெட் நாடகங்களும் போடுவாங்க, டிக்கெட் வச்சு போடுவாங்க.
டிக்கெட் வச்சு. ஆ.
அப்புறம் இப்போ அதுக்கு பின்னால் நாரதருக்கு பருத்தியூர் பழனியப்பன், சித்ராதேவி எங்களுக்கு முன்னாடி வந்தவர்.
ம். ஆஹா. ஆஹா.
இவங்கெல்லாம் ஆமாம் அவங்க நாடகமும். அப்போ வந்து நாடகம் எங்கே நடந்தாலும் அதுக்கு பின்னால் நாங்கள் வந்து அதுக்கு பின்னால் தான் நாங்கள் நாங்கள் தேவி ஆனந்தம் எங்கள் ஊரில் அப்போ வந்து அவங்க பாய்ஸ் கம்பெனி வச்சு நடத்துனாங்க.
ஓஹோ ஹோ ஹோ. ஆ.
பாய்ஸ் கம்பெனி வச்சு நம்ம கோட்டாவாசலில், அழகர் கோட்டாவாசலில் பாய்ஸ் கம்பெனி வச்சு அவங்க வந்து நடத்துனாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து அபிமன்யு நாடகம் இதெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அப்போ வந்து தேவி ஆனந்தன் வந்து லேடிஸ் வேஷம் தான் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
சுந்தரியா வீர அபிமன்யு நாடகத்தில்.
ஆ. ஆ ஆ.
அப்படி சின்ன வயலில் பார்க்கும்போது நாங்கள் அம்மா பார்த்தோம்.
ஓஹோஹோ.
ம்
அதை அந்த கம்பெனியில் அந்த கம்பெனி நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா?
கம்பெனி போய் பார்த்தல, ஆனால் அவங்க வச்சு நடத்துனாங்க.
ஆ. ம்.
அவங்க ஒரே குரூப்பாக எல்லாமே வச்சு நடத்துனாங்க.
ம். ஆனால் அப்போ போய் நீங்கள் கம்பெனியில் படிக்கணுங்கிற ஆசை வரல?
இல்லை அப்போல்லாம் அல்ல.
அப்போ இல்லை. ஆ. பாடம் பள்ளிக்கூடம் எது வரைக்கும் போனீங்க?
நான் அஞ்சாம் அஞ்சாவதோட நம்ம வெளி வீட்டில் அஞ்சாவதுக்கு மேலே படிக்கலை, படிக்க முடியலை, அவ்வளோதான்.
அஞ்சாவதோட நிப்பாட்டி. ஆ ஆ. படிக்கல. ம்.
இப்போ அஞ்சாவதோடு படித்த விட அப்படியே நீ படி.
ம்.
ம்
அது படிப்பு நிப்பாட்டினது குடும்ப சூழ்நிலை காரணமா இல்லை நாடக ஆர்வமா?
ஆமாம், குடும்பம் அன்னைக்கு வந்து குடும்பம் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை ரெண்டு வயசுலேயே எனக்கு விவரம் தெரியாது எங்கள் அம்மா இறந்தது. எனக்கு எங்கள் அம்மா முகத்தையும் நான் பார்த்தது கிடையாது.
ஓஹோ. ஆ.
அப்புறம் எங்கள் அப்பா அப்பா எங்கள் அப்பா பத்த அம்மா இவங்க தான் என்னை வளர்த்து.
ஆ. ம்.
அப்போ குடும்பம் ஒரு ஒரே குடும்பமாக இருந்துச்சு எல்லாரும்.
ஆ.
நாங்கள் அண்ணன் தம்பி நாலு பேர் வச்சு நடத்துனாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரெண்டாம் தரம் கட்டினார்.
ஆ.
அப்படி அப்படி கொஞ்சம் அப்படியே குடும்பம் பிரியவும் அதில் யார் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்படியே
ஆ. ம். இப்போ உங்களோட ட்ரெஸ் எல்லாம் நீங்க இன்னும் வச்சிருக்கிறீங்களா? பாதுகாத்து வச்சிருக்கீங்களா இல்லை யார்ட்டையும் கொடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை அந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் எடுக்கலை, வாடகைக்கு தான் எடுத்துக்கிறோம்.
ஓ, சொந்தமா ட்ரெஸ் எடுக்கவே இல்லை.
சொந்தமாக ட்ரெஸ் எடுக்கவே இல்லை.
ஆஹ்.
அப்போ வந்து எங்களுக்கு
ஆமா, உங்க காலங்கள்ல வந்து அந்த ட்ரெஸ் பண்றதுக்குன்னு ஒருத்தர் வருவாரு, ட்ரெஸ் எல்லாம் கொண்டுகிட்டு.
ஆமாம் ஆ எஸ்ஏ சையதுன்னு சையது பாயின்னு அவர் தான் மேக்கப்பு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாமே அவர் தான் கொண்டு வருவார்.
ஆ. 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 ம். ஓ.
அப்புறம் நாங்கள் சொந்தமாகவே ட்ரெஸ் எடுத்துக்கல.
ம்.
ம்
ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டம் அப்படியே சுத்தமா மாறிடுச்சு. எல்லாமே அவங்கவுங்க அவங்கவுங்க எடுத்துக்கிடுவாங்க.
மாறி அவங்கவுங்க எல்லாமே இன்னைக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ஆ.
நாங்கள் அந்த அளவுக்கு எடுத்து வைக்கல.
அப்ப அவங்களோட அந்த அவங்களோட தொழில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருச்சு, அப்படித்தானே?
ஆமாம், இப்போ அவங்கவுங்க பண்ணுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் இப்போ அவங்களாம் இல்லை சையது பாய்.
ஆ. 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 இப்ப அந்த பழக்கமே இல்லாம போச்சுல்ல இப்ப.
ஆமாம், இப்போ அவரவரை எல்லாமே அவங்களே செஞ்சு.
ஆனா ஒரு சிலர் வந்து இப்போ இந்த ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, பள்ளிக்கூடங்கள்ல ஏதாவது ஒரு கலை விழா அப்படி இப்படின்னு ஏதாவது வைக்கும் பொழுது ஒரு நாடகம் போடணும், ராமன் ராவணன் அப்படி இப்படின்னு அந்த மாதிரி கேரக்டர் வரும் பொழுது அவங்க ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆமாம், இடங்கள்ல அவங்களுக்கு தேவைப்பட்டதை ஆ எடுத்துக்கிறாங்க, போட்டுக்கிறது.
ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி இடங்களை நாடி கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் போட்டுக்கிறது, மேக்கப் பண்றது எல்லாம் பார்க்குறாங்க.
ஆமாம், பண்ணுறாங்க.
ம்.
ம்
உங்க குரல் ரொம்ப இனிமை. நம்ம அந்த ம், முதல்ல பாடினீங்களே அந்த பாட்டு கூட நல்லா அழகா இருந்தது.
ஆமாம். ம் இது
நீங்க அப்ப பாடக்கூடிய பாடல்கள்ல வேற ஒரு பாடல், இன்னொரு பாடல் பாடி காட்டுங்களேன்.
இருக்கு. இது இப்போ வந்து இந்த ஊமத்துரை வந்து திருச்செந்தூர் சீனில் ஒரு பாட்டு பா திருச்செந்தூர், அதாவது தானாவதிக்கு மகனுக்கு காதுகுத்துக்கு போயிருக்கும்போது திருச்செந்தூரில் ஒரு பாட்டு இருக்கும்.
ஆ. ம்.
அந்த ஒரு முருகன் முருகனை பற்றி வரும்.
அதாவது தானாவதி மயனுக்கு காது குத்துன்னு போறீங்களா?
ஆமாம், காதுகுத்துக்கு திருச்செந்தூரில் தான் நடக்கும்.
ஓ,
அப்போ நாங்கள் போயிருப்போம்.
அந்த சீன் இப்ப இருக்கா?
இருக்கு, ஆனால் அதை இப்போ நடத்துகிறாங்க இல்லை, அந்த வார்த்தையோட போயிடுது, அப்படி விட்டுறாங்க.
ஆ, அது சொல்றதோட அப்படியே விட்டுருவாங்க, அதை பண்ணி காட்டுறதில்ல.
நான் பண்ணி ஆ பண்ணோம்.
ஆனா நீங்க வந்து அந்த போறது மாதிரிலாம் பண்ணீங்களா?
அப்போ அதில் வந்து ஒரு நமக்கு ஓய்வு எடுக்கிறப்ப ஒரு பாட்டு இருக்குது.
ம் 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 பாடுங்களேன்.
திருச்செந்தூரில் சாமி கும்பிட்றப்ப ஒரு பாட்டு இருக்குது.
ஆ,
ஆண்டியாய் நின்றாலும் வேண்டியதை வழங்கும் ஆண்டவனவன் அல்லவா அல்லவா ஆண்டவனவன் அல்லவா ஆஹா ஆண்டியாய் நின்றாலும் காண்பவரை கவரும் கந்தவடி வேலன், காண்பவரை கவரும் கந்தவடி வேலன், காந்தமென இழுக்கும் கௌரியின் பாலன், காந்தமென இழுக்கும் கௌரியின் பாலன், அடியாய் நின்றாலும் வேண்டியதை வழங்கும் ஆண்டவனவன் அல்லவா அல்லவா ஆண்டவனவன் அல்லவா ஆண்டியாய் நின்றாலும். கோலமயிலழகன் கோழி கொடியரசன் கோவிலில்லாத நெஞ்சில் குடிபுகும் வேலன், கோலமயிலழகன் கோழி கொடியரசன் கோவிலில்லாத நெஞ்சில் குடிபுகும் வேலன், பாலதண்டாயுதந்தன் பைந்தமிழ் நாயகன். ஆ ஆ ஆ பாலதண்டாயுதந்தன் பைந்தமிழ் நாயகன், பாரோர் புகழும் பழனி மாமலையில், பாரோர் புகழும் பழனி மாமலையில் அண்டியாய் நின்றாலும் வேண்டியதை வழங்கும் ஆண்டவனவன் அல்லவா அல்லவா ஆண்டவனவன் அல்லவா. என்ன மடத்தங்க
சூப்பர் சூப்பர். பரவாயில்லைங்க. நல்லா உங்களுக்கு இந்த வயசு போயிட்டா கூட அந்த மூச்சு ஏங்கி தான் பாடுறதுக்கு சிரமப்படுறீங்களே ஒழிய வேற குரல் வந்து ராகம் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு.
வயசுல நல்ல ஒரு ஆ அப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைன்னா பாட பாட இப்படி தொண்டை அம் கட்டாது, மேலே மேலே பாடிக்கிட்டே அப்படி ஒரு சாரீரம் எனக்கு இருந்தது.
ம் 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 ம்
இப்போ ஏன்னா இல்லை குடும்ப பிரச்சனைகள் மற்றது எல்லாம் அதெல்லாம் நினைக்கிறப்ப அந்த இது அப்படியே விட்டு போய்.
ம்.
ம்
அப்போ அன்பளிப்புலாம் கொடுப்பாங்க தானே?
ஆ, அன்பளிப்பெல்லாம் கொடுப்பாங்க, அன்பளிப்பெல்லாம் நிறையா கொடுப்பாங்க.
அன்பளிப்புலாம் கொடுப்பாங்க. அது சிலர் வந்து விருப்பமான பாடல் பாட சொல்லிலாம் கேட்பாங்க.
ஆ
ஐயா வந்து இந்த பாட்டை பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு அதில் எழுதிலாம் கொடுத்து, ஐயா இந்த பாட்டை பாடுங்க அப்படின்லாம்.
ஆமாம். ம், அதெல்லாம் நிறையா இருக்குது. அது அந்த மாதிரிலாம்
ஆ. உங்களை விரும்பி பாட சொன்ன பாடல்ல மாதிரி ஒரு பாடல் பாடுங்களேன்.
நான் உரிமை பாடுறது இந்த முருகனை பற்றி தான் பாடுவேன்.
ம் ம்
மற்ற பாடல்லாம் நான் எந்ததுமே பாடுறது கிடையாது.
ம்
விரும்பணும்.
ம்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும் சண்முகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். உந்திருவதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா. உந்திருவதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, உந்திருவதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, திண்ணமாய் போற்றும் என்பால் நின் திருவுள்ளம் கனிந்து, திண்ணமாய் போற்றும் என்பால் நின் திருவுள்ளம் கனிந்து, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். பன்னகசயனன் மகிழ்ந்திடும் அருவா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னகசயனன் மகிழ்ந்திடும் அருவா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வள்ளிதை வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா, வள்ளிதை வானையுடன் காட்சி தரும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்விலிடரேது வாராது எப்போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும்.
Super super super. இப்போ ஏதாவது பஜனைகளுக்கெல்லாம் ஏதாவது போவீங்களா? பஜனை கூ ஆ போகிறீங்க.
ஆ பசனைக்கு போவோம். ஆ பசனைக்கு போவோம்.
ஆஹா. பக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க கண்டிப்பாக கூப்பிடுவாங்க என்ன?
ஆ ஆ கூப்பிடுவாங்க.
ஆ
இந்த நாவஜி பீச்சில் ஒரு ஒரு ஐயப்ப சாமி குரு இருந்தார்.
ஆ
அவர் எப்பவும் அடிக்கடி எங்களை அங்கே பசனை கூட்டி போவார்.
ஆஹா.
அது மாதிரி போய் பாடியிருக்கிறோம்.
ஆ
ஆணையூர்லேருந்து ஒருத்தர் இங்கே நம்ம அழகர் கோயிலில் ஃபயர்மேனாக இருந்து, லயன்மேனாக இருந்து, போர்மேனாக இருந்து இங்கேருந்தே ரிட்டையர்ட் ஆனார்.
ம் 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 ம்
அவர் சில ஊர் கோயில்களுக்கு கூட்டி போய் இந்த மாதிரி பசனையெல்லாம் பாடியிருக்கோம்.
ம் ம்
இந்த பசனைக்கு போகிறது உண்டு.
ம் ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நாடக அனுபவங்கள்லேருந்து வேற ஏதாவது சொல்லணும்னு நினச்சா சொல்லுங்க, எங்களோட பகிர்ந்துக்குங்க.
வேறு வேறு என்ன, நாங்கள் வந்து எங்களுடைய குரூப்பில் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஆடுனதான் நாங்கள் எல்லாருமே அதுதான்.
ம் ம் சரி சரி. அந்த நாடக குரூப்பு எப்போ உங்களுடைய டீம் எப்போ கலைஞ்சுது?
அது வந்து ஒரு இப்போ வந்து அது ஒரு எல்லாருமே அவங்க அவங்க அந்த தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சு போய் அவங்க இந்த கட்டபொம்மை நாடகம், கட்டபொம்மை கட்டினவன காலந்துறை கட்டினது எல்லாமே அழகர் கோயிலில் தான்.
அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக அப்படி அப்படியே போயிட்டாங்க. ம் டீமாக இல்லாமல்.
அவங்க ரெண்டும் இதில் பழமுதிர் சோலையில் வேலை பார்த்தாங்க.
ம்
எங்கள் அண்ணன் அழகேந்திரராஜ் வந்து அழகர் கோயிலில் வேலை பார்த்தாரு.
ம்
இப்படி அவங்கவுங்க வேலை பளு கொஞ்சம் கூட கூட எல்லாருமே அதை சரி பண்ண முடியாமல் அப்படியே புரிஞ்சுட்டாங்க.
ம் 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 சரி சரி சரி. ம் சரிங்கய்யா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆமாம், உங்களோட பேசுனதில் ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
ஐயா நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றிங்கய்யா. எங்களுக்கு இவ்வளோ தூரம் இந்த நேர்காணல் தந்தமைக்கு Mayakulam Madhavan YouTube channel சார்பாக
எங்கள் சரி நன்றி. எங் எங் எங்களை பேட்டி கண்ட வந்ததுக்கு எங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
வணக்கம் வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.